ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு செகண்ட் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சீட்டிங் ப்ரோமோ, பெட்டியை பற்றி பேசி ரவீந்தர் அவர்கள் மாட்டிக்கிட்டாருங்கிறத நம்ம காலைல முதல் நம்ம தான் சொன்னோம், கண்டிப்பாக வெளியேற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் bigg boss வந்து அங்கேயும் ஒரு சலுகை கொடுத்துட்டாரு. அதாவது ரவீந்தர் அப்படின்றதுனால நாங்கள் எலிமினேட் பண்ண மாட்டோம், எங்களுக்கு அது தேவையில்லை, ஓகே தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. என்னடா அது டேய், உங்களுக்கெல்லாம் வலுவாக ஏதாவது கொடுத்தாதான் வேலைக்கு ஆகும்ல, எனக்கு தெரிஞ்சு கொடுத்துருக்கலாம், வெளியேற்றிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா இது ரொம்ப அன்ஃபேர். ஓட் பேங்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அன்ஃபேரு. அதை அவர்கள் பண்ணியிருக்க கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்குன்னு அவர் போய் உள்ளே போய் அழுதாரு பாருங்க, அது அதுக்கு மேலே ஐயோ நம்மளை தூக்கிட்டாங்கன்னா கேவலமாயிருமே, திருப்பி திருப்பி நம்மளை தூக்கிட்டாங்கன்னா ஐயோ கேவலம், எல்லாம் வந்து காரி துப்பாங்க வெளியே. ஏற்கனவே இன்னொன்று மக்கள் ஓட்டு இல்லாதனால நீங்களும் வெளியே போயிட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க பார்த்தீங்க. அவர் நினைச்சிட்டு இருந்தார்ல, நான் வந்து பிரம்மாஸ்திரம், நான் வந்து வெளியே போய் ஓட்டு எனக்கு வந்து கன்சர்ல போடல மக்கள் அப்படின்னு சொன்னார்ல. பட் கடைசி வந்து அதெல்லாம் தான் ஓட்டு போடலன்ட்டார் bigg boss, ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை நீங்கன்ட்டார். பாத்தீங்களா இல்லையா? அதை இவ்வளோ கேவலம், கேவலத்தின் உச்சம் சுச்சம். இதுல அம்மம்மா வேற, ஐயோ வேற, ரேஸ்கெல் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன இந்த ப்ரோமோ பார்த்துட்டு? ஸோ ரயானை போய் கன்வின்ஸ் பண்றார், ரயானை போய் கன்வின்ஸ் பண்றார், வே எப்படியாச்சும் பெட்டியை போய் எடுத்துடுறா, நம்ம குடும்பத்தை காப்பாத்திடுறா அப்படின்ற மாதிரி, டேய் ப்ளீஸ்ரா அப்படின்ட்டு. அதாவது அப்படி சொன்னா பரவாயில்ல, ரியா கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம கேம் ஆடணும், நிறைய சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த bigg boss வந்து பிளாக் பண்ணிருக்கலாம். எல்லாம் முடிஞ்ச ரவீந்தர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்றது அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயமா இருந்துச்சு எனக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை? அவரு அப்ப பேசி ஆரம்பிக்கும் போதே, அந்த டாபிக் ஆரம்பிக்கும் போதே வச்சு செஞ்சிருக்கணுமா அவரை? அதை விட்டுட்டு அதெல்லாம் விட்டுட்டாரு, அப்பெல்லாம் விட்டுட்டாரு. போய் சொல்லிட்டு வரும்பொழுது ஏன் சொன்னீங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? கடுப்பா இருக்காது? செம்ம காண்டாயிடுச்சு. என்னங்க ஒரு வேலையும் காணும் ப்ரமோக்குலே 100 பேர் தான் இருக்காங்க. வேற are you guys? மக்களே லைக் பண்ணுங்க மக்களே. ஸோ என்ன ப்ரொமோ இருக்கு, இதை போய் என்ன பார்க்க வருவோம் அப்படின்றீங்களா? கரெக்ட் தான். இன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா குட் நைட்டா? அம்மா என்னம்மா குட் நைட்டுன்ட்ட? அட போமா நீ வேற.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா, நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். கண்டென்ட் எங்கே இருக்கு? ஒரு கண்டென்ட் ரவீந்தர் சும்மாவே பேச வச்சுட்டு அவர் ஒரு கண்டென்ட் எடுத்துட்டாங்க விஜய் டிவிலேருந்து. சும்மா வார்னிங் பண்ணுறோம், வார்னிங் பண்ணுங்க. ஓகே ஓகே வந்துடுறாங்களா? ஓகே சூப்பர், செம செம செம. மிட் வீக் விஷயம் எனக்கு நைட்டு தெரிஞ்சிடும் யார் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன் கிடைச்சோன்னே. ஓகேவா? ம் மணி பாக்ஸ் இருக்காவா? கண்டிப்பாக இருக்கு மணி பாக்ஸ். எல்லா கண்டென்ட்டும் லைவ்ல முடிஞ்சிருச்சு, அப்புறம் எப்படி வருவாங்க? கரெக்டு தான். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து நம்ம ரவீந்திரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா போய் அழுதுடுறாரு, அழுகுறாரு, கண்ணீர் விட்டு கதறாரு, பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அவரால் தாங்க முடியல, 4 நாள் தூங்க முடியல, அந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு. ரவீந்திர சார், நீங்கள் இந்த விஷயத்த பிக் பாஸ் கிட்டையும் பேசிக்கிட்டு வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது கண்டென்ட்டுக்காக. அதான் அது க்ளீனாக தெரியுது, இதே ஒரு ஸ்கிரிப்டட் மாதிரி தான் இல்லை, பிவிடியில் பட்ஜெட் இல்லை, சும்மா மணி பாக்ஸ். சரி, கடைசி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கூட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. கிழிச்சவொடனே அப்படியே ஒரே அழுக, என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க நான் அழுகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரே அழுக. அழுதுட்டு அவர் பாட்டு வந்து கிளம்பி போயிடுறாரு. அதோட முடிஞ்சிருச்சு. பிவி அல்டிமேட் வச்சிருக்கலாம், பிவி தமிழ் போரிங் ப்ரோ கண்டிப்பாக வச்சிருக்கலாம். என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. பிவிஐ தமிழ் லைவ் பதில் விஜய் டிவி டெலிகாஸ்ட் பண்ணால் லைவ். ஆமாம்ல, பயங்கரமாக அள்ளும்ல. அஸ்வின் பிரபு வணக்கம் மக்களே, வாயா ராசா. ஒன்றும் இல்லைப்பா, முடிக்கிட்டே வெட்டணும்ல, ஒரு மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு, வேற ஒன்றும் இல்லை. சரி ஓகே பாய், வேற எதுவும் இல்லை பேசுறதுக்கு, கிளம்பிக்கிறேன். சரியா, டாட்டா.